ஆ பதினாறு குடும்பத்துல பத்து குடும்பத்தை பிரிச்சுட்டேன்.
சரி விடு. இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் என் என் இடத்துக்கு என் மச்சான் வந்துருவான்.
ஓ முன்னேற்றி ஒருத்தவங்க பார்த்தாதா இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து சதி பண்ண போறீங்களா?
என் இடத்துக்கு என் மச்சான் வந்துருவான். எது பண்ணாலும் கூட்டு தான் பண்ணணும்.
ஆ கூட்டமாய்.
தனியா பண்ண எதுவுமே செட் ஆகாது.
கிளையில வீடு கட்ட கிளையில வீடு கட்ட வாசல் ஜாக்கெட் போட வாசல் தெளிக்கிட்டேன். வச்சு போக சிக்கிக்கிட்ட வெக்கம் அது வண்ண கோலம் ஒண்ணு போட நீதான் முகிலம் அள்ளி கொடுத்தேன். தாவணி அழகினார் இதயமும் அழகினே அழகின திருடி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
இந்த கந்தர்வ தேசத்தை ஆளக்கூடிய வானவராயனுக்கும் அதிவீரனுக்கும் மகள்களாக பிறந்து வான்மதி வளர்மதி என்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
ஆமாண்டி, வாழ்ந்து வருகிறோம்.
அப்படி இருந்தாலும் அப்பாவை பார்க்க வேண்டுமே.
அப்படி இருந்தாலும் தந்தை அழைக்கிறார் குரல்.
அப்பா
அப்பா.
வெள்ளையாய் மனம் வெள்ளையாய் மனம் அல்லவா தன்னை தாய்
ஏய், என் ஊருடா.
வெள்ளையாய் மனம்
பிள்ளையாய் குணம் கொண்டவன் நீ அல்லவா? தந்தை தாயென எண்ணி தாங்கிய தெய்வமும் நீ அல்லவா?
என்னம்மா பண்ற பாத்தியா?
பிள்ளையாய் மனம் பிள்ளையாய் குணம் கொண்டவன் நீ அல்லவா? தந்தை தாயென எண்ணி தாங்கிய தெய்வமும் நீ அல்லவா?
டேய், இது என் பொண்ணு, அது என் பொண்ணு. எப்படிடா என் பொண்ணுங்க? வரமா அந்த பொண்ணு சுத்தமா கருங்கால
பிள்ளையாய் மனம் பிள்ளையாய் குணம் கொண்டவன் நீ அல்லவா? தந்தை தாயென எண்ணி தாங்கிய தெய்வமும் நீ அல்லவா?
அடாடாடாடா.
அப்பா, உன் ஆசை மகள் அருமை மகளை வாழ்த்துக்கள் அப்பா.
ஆ, வாழ்க வாழ்க, யாதொரு குறைபாடும் இல்லாம சிறப்போடு வாழ்ந்திருக்க வேண்டும்.
ஐயோ ஐயோ ஐயோ, ரெண்டும் திருண்டு போச்சு. எப்படி இது பாரா?
திறமை
கம்முனியாட்டி
யாருக்கு தெரியாம
திறமைசாலிக்கு பெருமை.
திறமைசாலிக்கு திறமைசாலிக்கு
பேசுற பையா? டேய், யாருன்னு தெரியாதா?
ஏய் யாருடா
என்னுடைய குழந்தைகள், என் பொண்ணுங்கடா.
அவங்க பொண்ணா? அப்ப யாரு உனக்கு அவரியா? யாரு மாமா? நேத்துக்கு மாமா என்னன்ற மாமா பொண்ணு கொடுக்குறாராம்.
நான் ஒரு பொண்ணு தரேன்.
நீ நீ ஏன் எடுத்துக்கிறது பொண்ணு கொடுக்கறதுன்னு
அதுக்கு ஏன் மாமான்றனா என் மிச்சா ரெண்டு சிஸ்டர் லவ் பண்றான். அதான்டா இனிமே லவ் பண்றதா நீ?
ஒரே நைட்லயா?
வா, என் பொண்ணுங்களை காதலிக்கிறா.
என்ன பண்ற?
ஆனா ஐயோ
அம்மா, இதுல எது? சரியா, இதுல எது உனக்கு, எது அவனுக்கு?
ரெண்டு பேரும் யாரு போனா எது ஒண்ணு சொல்லு. சரி இது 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 எனக்கு, அது ஏத்துக்கிறியா? அடே எல்லாத்துக்கும் சிரிச்சுங்கிற சொல்றான்.
ஏய், அவனுக்கு பொண்ணை பார்த்தோன்னே வெக்கம் வருதுடா.
ஏண்டா உனக்கு நான் வேணுமா அவன் வேணுமா?
ரெண்டு பேர்ல யாரு ஒண்ணு சொல்லு சொல்றா.
ரெண்டுமே ஓணுன்றியா? முன்னாடி பையன் ஒரே ஆடி ஆச்சு ஓட்டுருவான். எல்லாத்துக்குமே காரணம், எல்லாத்துக்குமே காரணம். அது என்னடா பொண்ணு புதுசா நெளி வர ஆரம்பிச்சா? கமராஜ் பெண்களே, உங்களை அனைவரை நான் அழைத்ததற்கு காரணம் இருக்கின்றது.
அப்பா என்ன காரணம் அப்பா?
ஆமா என்ன தெரியுமா?
ஆ,
ஒரு வாய் ஆள்ஸ் வாங்கி போட்டு போலாம்.
கம்முனியாட்டியா
ஏண்டா
மசாலா அந்த புத்தி தானே உனக்கு.
ஏன்னா ரெண்டு பொண்ணு ஆட்சி போட்டுப்பா.
பெத்த அப்பங்காரம் பொண்ணுங்க கிட்ட போய் ஆன்சு கேக்குறங்க.
அதானா
மேம் ஏன் போட மாட்டாங்க?
பொம்பளை எங்கன்னா அதெல்லாம் போடுவாங்களா?
ஏன் போட மாட்டாங்க?
ஆமாங்க, அவன் கூட பழகிறது மொத்த பேர் போறது.
நான் எங்க ஊர்ல போடுறாங்க.
அவன் யார் யாரா கூட அவன் கூடுறான்னா மொத்த பேர் கெட்டு குடிச்சு வரதான் போறாங்க.
பதினாறு குடும்பத்துக்கு ஜெகனே நீ தான்டா.
நானா சரி விடு.
ஆ பதினாறு குடும்பத்துல பத்து குடும்பத்தை பிரிச்சுட்ட.
இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் என் என் இடத்துக்கு என் மச்சான் வந்துருவான்.
ஓ கம்முனேட்டி ஒருத்தவங்கிறது பத்தாதா?
என் இடத்துக்கு என் மச்சான் வந்துருவான்.
இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து சதி பண்ண போறீங்களா?
எது பண்ணாலும் கூட்டு தான் பண்ணணும்.
ஆ கூட்டம் போய் பண்ணா கூடு
தனியா பண்ண எதுவுமே செட் ஆகாது.
தனியா பண்ணா மாட்டிக்கிட்டா?
காமெடி.
என்னடா அது வேற
பெண்களே, நாங்கள் இருவரும் இந்த கானகத்தில் அரக்கர்களாக பிறந்து எங்களுக்காக ஒரு சொர்க்க மாதிரி கிடைச்ச பொண்ணுங்க நீங்க.
அப்பா.
ஆமாம் தம்பி.
பார்த்தாயா, இது வரைக்கும் இந்த உலகம் தெரியாம வளர்ந்துட்டீங்க.
ஆமாப்பா.
ஒண்ணும் தெரியாத குழந்தைங்க சொல்ல,
ஆமாப்பா.
ஒண்ணும் தெரியாம குழந்தைங்கடா.
குழந்தைங்க ஒண்ணுமே தெரியாது.
ஆ
ஆ குழந்தைங்க ஓடுனா ஓடும், ஓடனா ஓடாது,
போதும்.
ஆமாண்டா.
பாடு நல்லா அப்படின்னு படுத்துருவான்.
ஏய்
படுக்க வச்சுதான் பாப்பியா எப்படி இது?
ஐயோ குழந்தைங்க
தந்தை சொல்லுக்கு உட்படும்.
அதேதான் குழந்தை. என்ன வாயா
ஆ என்னமோ
என்னடா?
சின்ன வயசுல சின்ன வயசுல வெள்ளம் குடி குடிப்பியா?
சொல்ல போறேம்மா, அவன் சொல்றது கேளு.
ஆ
எல்லாம் வேணும் கூட.
ஏய் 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 ஏய்,
ஏய், அது குழந்தை வயசுல என்னாத்தி வந்து கேக்குற வெள்ளம்?
அது சின்ன வயசுல. இப்ப கேட்டா என்ன பண்றது? இப்ப இப்ப வேணுமா உனக்கு?
குழந்தை அறியாத பொண்ணாகி போச்சு, இன்னத்துக்கு வந்து கேட்டுங்கிற.
என்ன வெள்ளம்டா அது? என்ன வெள்ளம்?
அது உனக்கு தெரியாது விடு, அது உனக்கு தெரியாது விடு.
வா எங்க வந்து?
ஆ சரி, அந்த குழந்தை வெள்ளம் தராது.
ஆ
என்ன கொஞ்சம் வாயா என்ன ஒண்ணு பண்ண மாட்டவா?
ஏய் எப்பா
அவன் ஒண்ணும் பண்ண மாட்டான்.
நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
என்னடா
அது கூப்பிடுறான்.
எத
வரும்போது தரேன்னு சொன்னா தரேன்னா டிச்சு ஆடுவேன்.
எதுன்னு சொன்னாதானடா?
அவங்கிட்ட என்ன கடை வாங்கிட்டியா?
ரெண்டு டீ ரெண்டு ரெண்டு டீ நீ வச்சுக்கிற ஒண்ணு உனக்கும் ஒண்ணு எனக்கு.
அப்பெல்லாம் இல்லப்பா. வேண்டாம்.
ஏய், என்னம்மா நீ சொன்ன அவன் என்ன கேட்டுங்கிறான்?
ஏமா?
வரும்போது அம்மா பொறி உண்டை வாங்கி தரேன்ச்சு.
ஆ
ரெண்டு டீ வாங்கி பாக்கெட்ல போடிச்சு ஒண்ணு தர மாட்டேன்.
இல்லைங்க, உங்க பொண்ணு சொல்லியிருக்குங்க.
சுத்தி வர்றான்
பொறி உண்டுன்றானே என் பொண்ணு எங்களை பொறி உண்டு வச்சுக்குதா?
ஆ,
சொல்லாதனோட சொல்லணும் போல.
அப்புறம் நாளை நாளைக்கு கூட்டா கூட வந்து வர மாட்டேன் தெரியுமா?
எதுக்கு வர மாட்டா?
எதுக்குடா?
பொறி உண்டை தர மாட்டேன்.
ஏய்
மகளே, அண்ணன் இடத்திலே வரமதை பெற்றிருக்கின்றோம்.
அப்பா. ஆமாப்பா.
எப்படிப்பட்ட வரம்? உங்களுடைய தந்தைகள் இருவருமே இறப்பு என்பதை இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் அம்மனின் தெய்வீக கலசத்திலே பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை வந்து விழுமாம் பாரிஜாத மலர்.
ஆம்.
அப்படியா?
பாரிஜாத மலர்
அந்த பாரிஜாத மலர் வருகின்ற சமயத்திலே களவு போகாமல் இருக்க வேண்டும். அந்த கலசத்திலிருந்து மலர் களவு போய்விட்டால் அப்பா செத்துருண்டா ராஜா.
அதேதானப்பா. போகிவிட்டால் ஐயோ
ஆமா.
அப்பா
ஆ ஆ
அப்பா உங்க உயிருக்கு ஆபத்தா? அப்படி இருந்தா நாங்க அதை அந்த செயலை செய்யவே
அதாம்மா
ஆனா
மாட்டோமப்பா.
ஏம்மா
நீங்க ரெண்டு பேரும் எப்போ சாவீங்க? நான் அவளாகிறேன்.
ஏய்
நாங்க சாவு சாவறதுக்கே ஆவலா இருக்கு.
எங்க அப்பா சாவடிக்கு திளைக்கிறடா நீ.
ஆ ஆ ஆ ரெண்டு பேரும் கூடவா?
தடையா இருக்கா? ரெண்டு பேரும் சீக்கிரம் சேர்த்துட்டா ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
எல்லாம் நல்லவே இருக்க மாட்டேடா. வார்த்தாயா, நாங்கள் சென்று இந்த வனத்திலே வேட்டைக்கு சென்று வருகின்றோம்.
அப்பா சென்று வாருங்கள்.
வனவிலங்குகளை வேட்டையாடி வருகின்ற வரைக்கும் பாரிஜாத மலருக்கு காவலாக தான் இருக்கணும். இந்த மாதிரி கட்ட பையன் மொட்டை பையன் குட்டை
அப்படியே ஆகட்டும்பா.
ஏங்க ஏங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்களோ இல்லையோ, மூணாவது ஆள் நாங்க காவலுக்கு.
பையன் எல்லாம் வருவானுங்க. காவலுக்கு
ரெண்டு பேரும் மீறி எங்க போவாது.
பாரிஜாத மலருக்கு டேய், இருந்தாலும் இருவரும் பெண் குழந்தைகளை விட்டு விட்டு செல்கிறோம்.
ஆமா, நான் பாத்துக்கிறேன். ஆ, பொம்பளை குழந்தை இருக்குது.
அவர்களுக்கு ஆபத்து இல்லாம நீங்க ரெண்டு பேரும் கூடியா இருக்கும்.
ஆ, அப்பா கூட இல்லையோ நாங்க இருக்கோம்.
ஆ
அதான் நீ இருப்ப சர்வ ஜாக்கிரதை.
குழந்தைகளை சர்வ ஜாக்கிரதையா பார்த்துக் கொள்ள வேண்டும்.
டேய் அம்மா
அப்பா நீங்க சென்று வாருங்கள்.
ஆ
நீங்க இட்ட கடலே நான் காப்பாத்துகிறேன்.
பாரு, எம்மா
என் பேரை நீ சீக்கிரமா முன்னேற்றுங்கம்மா.
அப்பா முன்னேற்றுறப்பா,
பாரு, அப்பா உயிரே உங்க கையில் தாங்க இது.
எங்க கைக்குள்ளே வச்சுக்கிறோம்.
சர்வ ஜாக்கிரதை.
அப்படியாகட்டும்பா.
அண்ணா
அப்பா எங்களை நம்பி விட்டு
தம்பியா
ஆ அதான் அதான்
பாப்பா. உன் மேல சத்தியமா நான் யாரையும் நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டேன்.
ஏமா ஏமா, அப்பா அது உங்க கையில தான் இருக்குது.
நீ செல்ல பொண்ணாச்சே.
ஏய்
அப்பா உயிர் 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 தான்
பாரிஜாத மலர்,
உயிர் உயிர்
இருக்குது. பாத்து விட்டு போறீங்க.
கையை காட்டுறோம் பாருங்க.
என்ன? ஏய் மலர்,
பாரிஜாத மலர், பாரிஜாத மலர்.
பாரிஜாத மலர் எங்க கிட்டதான் இருக்குதுன்னு குழந்தைங்க சொல்லணும் வந்து.
மலர் வாய் தண்ணி பொல்லாடி
ஆ
அப்பா எங்ககிட்டே அது இருக்கட்டும்.
பொத்தி பொத்தி கைக்குள்ள வச்சு வளர்த்த குழந்தைங்களா அது.
ரெண்டு பேரையும் வச்சு தெரியுங்க கையில கையில
ஏய்
அப்பா
ஜாக்கிரதை காவலில் இருக்க வேண்டும். நாங்கள் வேட்டைக்கு சென்று வருகின்றோம், வந்து உங்களை பார்க்கின்றோம்.
ஆ அண்ணா
அப்பா
ஜாகிரதமா ஜாகிரத.
பாரு, சர்வ ஜாக்கிரதை.
அப்படியே ஆகட்டும்பா.
ஏம்மா நீ வேற சின்ன பொண்ணாகிற, உசாரு உசாரு.
சரிப்பா.
கையில
ஏய் என்னப்பா?
ஏய் என் பொண்ணுடா.
கை கை குழந்தை கை பிடிக்காம பேச ஒரு மாதிரியா இருக்கு குழந்தைக்கு.
சரி அம்மா சர்வ ஜாக்கிரதை.
ஆ பாருமா, டேய் நைனா குழந்தைய பாத்துக்க.
அப்படியே ஆகட்டும்பா. பார்த்து பத்திரமாக சென்று வாருங்களப்பா.
டேய் கல்குண்டா பாத்துக்க.
வேண்டாம் அன்பு,
என்ன சொன்னா சொல்றா?
சொல்றா
இல்ல ஏய் சொன்னது சொல்லு.
சொல்ற சொல்ற சொல்லு
பண்ணி மூஞ்சி வாங்கினா
போடா பனி மூஞ்சி வாயான்றாங்க.
எல்லாத்துக்கும் நீ தான்டா காரணம். போயாச்சாடா?
போடான்னு.
வேண்டாம் அன்பு, நாங்க பத்திரமாக நந்தவனம் சென்று வரோம்.
ஆ, நான் முன்ன போயிருக்கிறேன், பின்னாடியே வாங்க ரெண்டு பேரும் வாடா.
நீ முன்னால போயிட்டே இரு. அவனையும் கூட்டிட்டு போன ஏண்டி மலரோட போகணும்.
என்னடி போக வேண்டும்.
எப்படி தெரியுமா?
எப்படி நீ
சொல்லட்டுமா? பூங்குயிலே பூங்குயிலே
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். நாளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணி, நாளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணி.
அத்தலத வத்தலடி அட போகும் வீதியடி.
எப்படியோ ஒன்று பெற்றெடுத்த மகளை இருந்தாலும் நாட்டை விட்டு துரத்தி விட்டோம். இப்பொழுது இருப்பது யார்? இந்த கதாநாயகன் தான் இருக்கிறான். எங்க தான் போகிறான் தெரியலையே. டேய்,
அம்மா, நாட்டை சுற்றி நகரவலம் வந்துவிட்டேன். தற்போது வெள்ளிக்கிழமை வந்துவிட்டது அல்லவா? எனக்கு மணிமுடி தரித்து நாட்டை சீரும் சிறப்போடும் அரசாட்சி செய்ய வேண்டும். நாட்டு மக்களின் மனநிலை எப்படி அறிந்து வந்தேன் தெரியுமா?
அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். எப்படி இருந்தாங்க?
பெண்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்க வேண்டும், அதிலும் தாயிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அனைத்தையும் கற்றுக்கொண்டு வந்து விட்டேன்.
ஆ, பணம் கத்துக்கினியா?
ஆமாமா.
சரிடா. மனதிலே ஆசை தோன்றி விட்டது. கட்டி அணைச்சு முதல் தரணும். முடியுமா முடியாதா?
முடியாதுமா, முடியாது முடியாது.
ஆ? கட்டி முடிக்க முடியாது. ராசா ராசா உன்னை வச்சிருக்க நெஞ்சிலே கண்ணி கண்ணி உன்னை கண்ணுக்குள்ள இல்லாம நான் முடியாது. ராசா ராசா உன்னை வச்சிருக்க நெஞ்சிலே கண்ணி மணிய போல கூட சுத்தி சுத்தி வந்த அதை என்று இல்லாம நான் ராசாத்தி நானும் தான் உன்னோட போலத்தான் புள்ளிமன் புள்ளி எல்லாம் வாங்கி வருவேன். ராசாத்தி நானும் தான் உன்னோட போலத்தான் புள்ளிமன் புள்ளி எல்லாம் வாங்கி வருவேன். பொழுது உன் கண்ணில் விழுது பொழுது எல்லாமே பூமி சுத்ததான் போலையா உலகை ரோஜமல்ல காட்டுவேன் பீக்கு காத்து சல்லடைதானே. என்ன அப்படி நிக்கிற? டேய், தனிமையிலே இருக்கின்ற பெண்ணை பார்த்து ஓடி வந்து கட்டி அணைத்து முத்தம் தருவேன் என்று பார்த்தால் தனிமையிலே நின்று கொண்டு இருக்கிறேன். அப்படி
அம்மா, நீங்கள் யார்? பெற்றால் தான் நீங்கள் எனக்கு தாயா? நீங்கள் வளர்த்தால் தாய் இல்லையா? ஒரு முறை அல்ல, ஓராயிரம் முறை நீங்கள் கேட்டாலும் உங்களை கட்டி அணைத்து என்னால் முத்தத்தை தர முடியாது. இப்படி காமத்தோடு என்னை நெருங்க முற்படுகின்றீர்களே, இதை இப்போதே என்னுடைய தந்தையிடத்தில் நானே சொல்ற போறேன்.
டேய் வாடா இங்க. ஏண்டா ஆம்பளை இருந்துட்டு அப்பா கிட்ட போய் சொல்றேன்னு சொல்றியே? தனிமையிலே பெண்ணாக இருக்கின்றேன், கட்டி அணைத்து முத்தம் தாரான்னு சொல்லுகின்ற பத்து மாசம் பெத்தெடுத்து தாய் இல்லைன்றிய. டேய், நான் பத்து மாசம் உன்னை சுமந்து பெத்தன கிடையாதுன்னு.
இல்லையம்மா, பெற்றால் தான் பிள்ளையா? ஏன் வளர்த்தா பிள்ளை கிடையாதா?
ஆ, வளர்த்த பிள்ளை கிடையாதுடா. எந்த காலத்துல இருக்கிற
எத்தனையோ பேர் பிள்ளை இல்லாதவர்கள் தத்தெடுத்து வளர்த்துகின்றார்கள். அவர்களுக்கு நல்ல முறையில் தான் பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார்கள். இந்த மாதிரி காம பாடம் கற்றுக் கொடுப்பதில்லை.
காம படம் கத்து கொடுக்கறாங்களா?
உம்
டேய், என்ன நினைச்சேன் நீ என்ன நினைச்சே நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்சு போது என்ன நினைச்சேன் நீ என்ன நினைச்சே?
என்ன நினைத்தேன் நீ என்ன நினைத்தேன், உன் நெஞ்சுக்குள்ள என்ன வச்சு தச்ச போது.
உன்னோடு உன்னோடு பார்க்கும் போது
என்ன நினைச்சேன் நீ என்ன நினைச்சே, என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போது.
ஏண்டா அப்பா கிட்ட உரைக்கிற சொன்னியே, இதெல்லாம் நான் எதுக்கு செஞ்சேன் தெரியுமா?
ஏன்
ஏன் செஞ்சேன் தெரியுமா? நீயும் அயல்நாட்டுக்கு சென்று பட்ட படிப்பினை முடித்து விட்டு வந்திருக்கின்றாய் தாயகத்திற்கு. இன்று இளவரசன், நாளைக்கு மணிமுடி சுட்டு மன்னனாக இருக்கின்றாய்.
ஆகையா
அதனால நாட்டு பெண்களிடம் எப்படி நீ இருப்பாய் என்றுதான் சோதனை பண்ணி பார்த்தேன்.
அம்மா, நாட்டை சுற்றி நகர்வலம் வந்துவிட்டு நான் உங்களிடத்தில் என்ன உரைத்தேன்?
என்ன சொன்ன?
பெண்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதிலும் தாயிடத்தில் எப்படி நடந்து கொண்டோம் அதை கற்று வந்து விட்டேன் என்று நான் கூறினேன்.
அது தாண்டா சொல்றேன். தாய்கிட்ட எப்படி இருக்கணும் பார்த்துட்டேன். மத்த பொம்பளைங்க இருக்கிறாங்கல்ல, அவங்களெல்லாம் எப்படி எப்படி வாழ்வ, எப்படி எப்படி இருப்ப.
அம்மா, நீங்க சொல்வது ஒன்றும் விளங்கவில்லையே.
இதுவரை உன் தந்தையாகப்பட்டவர் எந்த பொண்ணையும் ஏற எடுத்து கூட பார்த்தது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது என் மீது உள்ள உனக்கு காமம் இருக்கின்றதா காமம் இல்லையா என்றுதான் உனக்கு சோதனை பண்ணி பார்த்தேன் நான்.
அம்மா, மன்னன் எவ்வழியோ மக்களும் வழி, மக்களே வழியில் நடக்கும் போது அவர் பெற்றெடுத்த பிள்ளை நான் தீய வழியில் நடப்பேனா?
ஆமா ஆமா, அடங்கி அதற்காக தான் சோதனை செய்து பார்த்திருந்தேன்.
அப்படியா?
உண்மைதான்,
என்னோடு வேற எந்த முறையிலும் இல்லை.
தப்பான எனக்கு கிடையாது. அட பாவி, உங்களை அப்படி இருந்தா இந்த ஊர்ல இருக்கிற சக்கலத்திங்களே என்னடா பேசுவாளுங்க? இப்பயே நாலு பேர் பேசிதான் இருப்பாளுங்க.
சரியம்மா, ஏதோ சொல்றீங்க, என் மேல உள்ள நல்லதுக்கு தானே.
ஆமா,
நீங்கள் வளர்த்த வளர்ப்பு ஒருபோதும் அது தப்பாக மாறாது. நான் சென்று வருகின்றேன்.
வாங்க, நீ சின்ன சிறு பையனா இருக்கிற. இங்க நடந்தது நாளைக்கு போய் உங்க அப்பா கிட்ட சொல்லிட்டுன்னு வச்சுக்க, உங்க அப்பா வழி என்ன நடக்குமோ.
இத சொன்னா எனக்கு தான் அசிங்கம்.
அதனால நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? என் கரத்துல இங்க நடந்ததை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு சத்தியத்தை செய்து கொடுத்துரு.
அம்மா, ஒரு பிள்ளையை பெற்றெடுத்துடன் அந்த பிள்ளை நல்ல பேர் வாங்கினால் தாயானவள் மார்த்தட்டி சொல்வா, என் புள்ள நல்ல புள்ள அப்படின்னு. இப்பேற்பட்ட பிள்ளைக்காக மகன் சென்றானே அயல்நாடு பட்டப்படிப்பு படிப்பதற்கு, அங்கு படிப்பை தான் படித்தானா அல்லது வேற ஏதான தீய பழக்கங்களை கற்றுக்கொண்டானா என்று என்னுடைய நல்லதுக்காக தானே நீ கேட்ட. இதை நான் யாருக்கிட்ட சொல்ல போறேன்?
ஆமாண்டா.
என்னுடைய உடம்பில் உயிர் உள்ளவரை நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். இது சத்தியம் சத்தியம்.
அப்படியே
பாத்தியா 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 பாத்தியா
ஐயோ,
நெஞ்சுக்கும் தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
தேவை மனசாட்சி, அது நீதி தேவனே நரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவனாட்சி.
மக்கள் அரங்கத்தில் வராது அவன் ஆட்சி. கடவுள் ஏல் கல்லானார் மனம் கல்லாய் போன மனிதர்களானே.
என்ன செய்த? என்ன செய்த? அது யாரு? என் தெய்வம்டா.
சதிக்கையை செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
சதிக்கையை செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன், உண்மை சொல்பவன் சதிகாரன். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
கடவுள் கல்லானார் மனம் கல்லாய் போன மனிதர்களானே.
நீ யாரு? என் தெய்வம். உன்னை அவன் கட்டி பிடிச்சான்.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோவித்து தடுத்தவன்
என் தெய்வம் இது. கட்டி பிடிச்சி
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோவித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான்.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோவித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான்.
இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். இங்கு
எல்லோர்க்கும் நல்லவன் தன்னை இழந்தான். கடவுள் ஏன் கல்லானார் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
அத்தா, ஐயோ ஐயோ ஐயோ, கேவலமா பேசுறாளுங்க.
நாட்டு மக்கள் எல்லாம் கேவலமா பேசுறாங்க.
ஆமாங்க,
பேசுவாங்க.
மாமா என்ன பேசுறாங்க தெரியுமா?
இவன் பண்ண தப்பு பேசுவாங்க.
பாரு, அந்த பொண்ணை அப்பனும் ஓட்டுறான் புள்ளையும் ஓட்டுறான்னு பேசுறாங்க.
அதே தான் சொல்றாளுங்க. அவ அதுக்கு சொல்றான், அவ புள்ளதானே கட்டி பிடிக்கிறேன், உன்னை தொடப்பு கட்டி எத்த அடிப்பாள் அவ.
சொல்லுவாங்க. என்ன அவனை உயிரோடு விடலாமா அவனை?
விடக்கூடாது அத்தா.
அதான் முட்டை கேக்குறாங்க, கிசு கிசு
இப்ப கேக்குறாங்க
சத்தியமா இல்லப்பா. அப்பா, உங்களுடைய பிள்ளை நான் தப்பான வழிக்கு போவேனா?
ஏங்க அவன் நடிக்கிறான்.
சத்தியமா சொல்றேமா நான்.
ஐயோ ஐயோ, என்னங்க பேசுங்க, எட்டு வச்சிட்டீங்க? அப்பா, என்னங்க உங்களுக்கு இவ்வளவு கோவம் வரக்கூடாதுங்க, கோவம் வரக்கூடாது.
ஏய், உனக்கு திருமணம் வேணும்னா ஒரே ஒரு வார்த்தை, அப்பா எனக்கு திருமணம் பண்ணி வைப்பான்னு சொன்ன அழகான பெண்ணை பார்த்து திருமணம் செய்து முன்னாடி பேரா பெண்ணை நின்று அழகு பார்த்திருப்பேன். இது யாரு குடியிருந்த கோவில்ரா? முன்னூறு நாள் சுமந்தா தாய் இல்ல, வளர்த்தா தாய் இல்லையா?
ஏங்க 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 உங்க பொண்டாட்டி கேட் சார்ஜ் சொல்லுங்க, நான் நெகிரி போயிட்டு.
டேய்,
ரெண்டாம் கட்டாடா என் பொண்டாட்டி, ரெண்டாம் கட்டா ஒண்ணுமே தெரியாது. அப்பாவிடா தெய்வ குலவிளக்கு. நீ ஜோரா பேசாத, நெஞ்சு வலிக்கும் நெஞ்சு வலிக்கும், ஜோரா பேசாத. ஏய், உன்னை மகன் என்று சொல்வது எனக்கு வெட்கமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. நீ இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது. அவத்திலே இவனை என் மகன் என்று பார்க்க கூடாது.
மாமா
சிறுக சிறுக சித்திரவதை செய்ய வேண்டும். தர வர காலவர் துண்டு துண்டாக தரித்து காக்கை கழுகுக்கு அவனை இறையிட வேண்டும்.
அப்பா பா வேண்டாம்ப்பா.
என் முகத்துல முழுக கூடாது அவன்.
நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன் பாப்பா.
போடு.